Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து வெள்ளிக்கிழமைக்கான டாபிக் மேம். நம்ம எத்தனை ஃப்ரைடேஸ் போட்டாலும் இந்த கார்த்திகை வெள்ளி அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல் தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் சிறப்பு என்ன, அன்றைய தினத்தில் பெண்கள் என்ன செய்யணும்னு மக்களுக்காக.
குரு வந்து அன்னைக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ஸோ இது வக்கரமாக போகக்கூடியது. இப்போ மிதுனத்துக்கு போனார்னா 2026 ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்கார். இந்த குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். கடகத்துலேருந்து இந்த 5ஆம் தேதி தான் வெள்ளிக்கிழமை போகிறார். ஸோ அந்த நாளில் ஒரு சுக்கிரவாரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்?
பொதுவா ஒரு பூஜை பண்றது மேம், அந்த சாமியை குளிர்விக்கும் பொருட்டு இல்ல சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது நிஜம்தானா மேம்?
ஆ ஆ நம்மளை பெற்றவர்களுக்கு நம்ம எப்படி நம்மளுடைய அந்த நன்றியை செலுத்துவது, அதுதான். ஸோ அந்த அந்த தெய்வத்தை நீங்கள் திருப்திப்படுத்துறீங்கன்னா என்ன, கடவுளுக்கு என்ன ஒன்றுமே இல்லையா? ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கடவுளை எதில் திருப்தி அடைகிறாங்க அப்படின்னா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வெள்ளிக்கிழமைக்கான டாபிக் மேம். நம்ம எத்தனை ஃப்ரைடேஸ் போட்டாலும் இந்த கார்த்திகை வெள்ளி அப்படின்னா அது ஒரு ஸ்பெஷல் தான். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த மூன்றாவது வெள்ளிக்கிழமையின் சிறப்பு என்ன, அன்றைய தினத்தில் பெண்கள் என்ன செய்யணும்னு மக்களுக்காக மேம்.
இந்த கார்த்திகை வெள்ளிக்கிழமை வந்து ஃபஸ்ட்டு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வந்து அன்னைக்கு திருக்கணிதப்படி குரு பகவான் கடகராசியிலேருந்து மிதுன ராசிக்கு போகிறார். ஸோ இது வக்கரமாக போகக்கூடியது. இப்போ மிதுனத்துக்கு போனார்னா 2026 ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே தான் இருக்கார். இந்த குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். கடகத்துலேருந்து இந்த 5ஆம் தேதி தான் வெள்ளிக்கிழமை போகிறார். ஸோ அந்த நாளில் ஒரு சுக்கிரவாரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்? ஏன்னா சந்திரன் வந்து அன்றைக்கி ரோகிணியில் தான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் மிருக சீரிஷத்தில் போகிறார். ஸோ அன்றைக்கி நைட்டோ இல்லை மற்ற நாளோ அவர் வந்து குருவோடையே சேர்ந்து மிதுனத்தில் இருப்பார். ஸோ இந்த நாளில் ஒரு வெள்ளிக்கிழமையில் மனிதன் என்னதான் நம்ம வந்து காசு முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து கடவுள்கிட்ட ஒன்றி இருக்கணும்னு எல்லாம் நம்ம சொன்னாலும் கூட, பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் நம்மளை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. நம்ம பிள்ளைகளே நம்மளை நாளைக்கு மதிக்காது, என்ன சேர்த்து வச்சேன்னு கேட்கும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் ஐஸ்வர்யத்திற்குண்டான பூஜைகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு விளக்கு பூஜை பண்ணணுன்னா விளக்கு பூஜை பண்ணுங்கள். இல்லை அன்றைய நாளில் உங்களுக்கு மகாலட்சுமி, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி விக்கிரகம் இருக்குன்னா மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணுங்கள் சாயந்தரம். இல்லை குபேரனுக்கு பண்ணுங்கள். ஏன்னா புதன் வீட்டுக்கு குரு பகவான் போகிறாரு அப்படிங்கும்பொழுது சுக்கிரவாரத்துலங்கிறச்சு அது முழுக்க முழுக்க நமக்கு ஐஸ்வர்யம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து அந்த நாள் எதுக்கு ரொம்ப உகந்தது அப்படிங்கும்போது அந்த ராசிநாதன் புதன் 5ஆம் இடத்துல இருக்கார். பெண் குழந்தைங்க வேணும் அப்படிங்கிறவங்க, ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல எல்லாம் கேட்பீங்க, மேடம் பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள், பரிகாரம். இந்த நாள் ஏற்றது. உங்களுக்கு பெண் குழந்தை வேண்டுமா, எனக்கு ஃபஸ்ட்டு பையன் இருக்குது, அடுத்ததான் எனக்கு ஆண் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அன்றைக்கி சாயங்காலம் மகாலட்சுமி பூஜை பண்ணி பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அந்த பாசிப்பருப்பு வெல்லம் போட்ட பாயசம் பண்ணணும். அதை அம்பாளுக்கு தாயாருக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணி அதை நீங்களும் சாப்பிட்ணும். அதனால் பெண் குழந்தை வேணும் அப்படிங்கிறவங்களும் அன்றைய நாளில் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். ஸோ இந்த பூஜைக்கு வந்து நீங்கள் தாமரைப்பூவா, நீங்கள் லக்ஷ்மி பூஜை பண்ண போகிறீங்கன்னா தாமரைப்பூ யூஸ் பண்ணி பூஜை பண்ணுங்கள். குபேரனுக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா மறிக்கொழுந்து இருக்கு இல்லையா, மறிக்கொழுந்தை வச்சு பண்ணலாம். திருவிளக்கு பூஜை பண்ண போகிறீங்க அப்படின்னா வில்வம் யூஸ் பண்ணுங்கள்.
பொதுவாகவே பூஜைக்கு உகந்த மலர்கள் அப்படின்னா நீங்க எந்த மலர்களை மேம் சொல்லுவீங்க?
நான் வந்து ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது தான். இப்போ நான் வந்து வீட்டில் ஒரு மகாலட்சுமிக்கு பண்ண போகிறேன் அப்படின்னா தாமரை கண்டிப்பாக இருக்கும், விருட்சம் கண்டிப்பாக இருக்கும். இந்த இட்லி பூன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த விருட்சி பூ வந்து கண்டிப்பாக இருக்கும், வில்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும். இது மகாலட்சுமிக்கு பண்ணுறது. ஒரு குத்து விளக்கு பூஜை பண்ணுறீங்கன்னா நான் செண்பகம் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய மல்லி, ஜாதி இதெல்லாம் யூஸ் பண்ணுவேன். குபேரனுக்கு பண்ணணும் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக மறிக்கொழுந்து யூஸ் பண்ணுவேன்.
பொதுவா ஒரு பூஜை பண்றது மேம், அந்த சாமியை குளிர்விக்கும் பொருட்டு இல்ல சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா, அது நிஜம்தானா மேம்?
ஆ ஆ கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை நமக்கு நடக்கணும் அப்படின்னா, இப்போ நமக்கு அதை ஐஸ் வைக்கிறது, காக்கா பிடிக்கிறது அப்படி கிடையாது. இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு நல்ல நாளில் நம்ம வந்து ஒரு கல்யாண நாள்னு வச்சுக்கோங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு, அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஐயோ எங்கள் அம்மாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும், எங்கள் அம்மா இந்த குலாப் ஜாமுன் அதுவும் இந்த கடையில் என்ன ஸ்பெசிஃபிக்காக எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி நீங்கள் அந்த கடையை பார்த்து ஒரு குலாப் ஜாமுன் வாங்கின்னு போய் அம்மாவுக்கு கொடுக்குறீங்க. எங்கள் அம்மாவுக்கு இந்த கலர் சாரீ பிடிக்கும் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மா அப்பாவுக்கு நீங்கள் செய்கிறீங்க. ஸோ நம்மளை பெற்றவர்களுக்கு நம்ம எப்படி நம்மளுடைய அந்த நன்றியை செலுத்துவது அதுதான். ஸோ அந்த அந்த தெய்வத்தை நீங்கள் திருப்திப்படுத்துறீங்கன்னா, ஏன்னா கடவுளுக்கு என்ன ஒன்றுமே இல்லையா? ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கடவுளை எதில் திருப்தி அடைகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடித்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அவங்க ஹாப்பி ஆயிடுறாங்க.
பொதுவா மேம் இப்போ நிறைய பரிகாரங்கள் வந்து மக்கள் செய்றாங்க, நிறைய பூஜைகளும் செய்றாங்க, கோவில்களுக்கும் போயிட்டு வராங்க. ஜென்ரலாவே இந்த மாதிரி எல்லாம் செஞ்சும் கூட ஒரு சில நபர்களுக்கு, எல்லாரையும் நான் குறிப்பிடல, ஒரு சில நபர்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் பலிக்கல அப்படின்னு ரொம்ப மன வருத்தத்துல இருக்காங்க. எதனால பலிக்காம இருக்கும்?
ஏன் என்கிட்டயே வருவாங்களே, நான் ஒரு பரிகாரம் பண்ணி கொடுக்குறேன், அவளுக்கு அது பலிக்கலைன்னு வச்சுக்கோங்களேன். என்ன மேம் நம்ம செஞ்சோம், ஏன் இன்னும் என் பொண்ணுக்கு கேட்குறாங்களே. இது எல்லா ஜோதிடர்களுமே இது வந்து உண்மைதான். அண்ட் இன்னொன்றும் இப்போ நான் லேட்டஸ்ட்டாக பார்க்குறேன், ஒரு மழை வந்தோடனே அன்றே கணித்தார் அன்றே சொல்லிட்டார்னு யாருமே சொல்ல முடியாதுங்க. அன்றே நீங்கள் அதாவது ஒரு வருஷம் பஞ்சாங்கத்தில் எல்லாமே கிளியராக போட்டிருக்காங்க. ஸோ பஞ்சாங்கம் எழுதுகிறவா இந்த இந்த இடம் கேரளாவில் லைன்ஸ்லைட் வரும் எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ நானே தை மாதத்தில் மகர சங்கராந்தி பலன் சொல்லணுன்னா பஞ்சாங்கத்தை பார்த்து தான் நான் சொல்ல போகிறேன். யாருமே இயற்றலை, உட்காந்து எழுதலை. ஸோ ஜோதிடர்கள் அன்றே கணித்தார்னு யாராவது போட்டாங்கன்னா அவங்க கணிக்கிறதே இல்லை, பஞ்சாங்கத்தை பார்த்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ நானும் அதே மாதிரி தான் பஞ்சாங்கத்தை பார்த்து தான் சொல்கிறேன். அண்ட் ஜோதிடர்கிட்ட போகிற எல்லாருமே ஒரு 4 டிவியில் பிரபலமாக வந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த பிரபலங்கள் சொல்கிறது எல்லாமே பலிக்குது, அதனால் அவங்க பிரபலம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. நான் எப்போவுமே சொல்லுவேங்க, நான்லாம் வந்து ரொம்ப எனக்கு இந்த குடுகுடுப்பக்காரங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கரெக்டாக சொல்லுவாங்க வீட்டு வாசலில் வந்து நின்று. இங்கே சென்னையில் நான் ரொம்ப பார்க்குறதில்ல, பட் நாங்கள்லாம் ஊரில் திருச்செந்தூரில் அப்போது இப்போ தெரியல, ஒரு முகத்தை பார்த்து சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன ஃபேமஸாக இருந்தாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஜோதிடம் சொன்னவங்கெல்லாம் யாரும் ஃபேமஸ்லாம் கிடையாது. 4 சேட்டலைட் சேனலில் பேசுகிறாங்க, அன்றே கணித்தார்கள்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப சாதாரணமாக இருந்தவங்க தான். ஸோ ஒரு ஜோதிடம் வாக்கு பலிதம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க ஃபேமஸாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா ஜோதிடர்கள்ட்டுமே போகிறவங்களுக்கு எல்லாமே பலிக்காது. எல்லாருக்குமே ஒரு சில இடத்துல பலிதம் இல்லாமல் தான் போகும். இப்போ நான் 2 கோயிலுக்கு போகிறோம், அங்கே நம்ம வேண்டுதல் நடக்காமல் போகலாம். இது எனக்கும் நடக்கிறது தான். ஸோ நம்மளுடைய அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும், நான் எடுத்துக்கிற வரையில் நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு கோயிலுக்கு இதுக்கு போங்க உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லும்பொழுது நான் போகிறேன், எனக்கு நடக்கலை. அதுக்காக அந்த கோவிலை வந்து நம்ம திட்ட முடியாது இல்லையா? அங்கே சாமி இல்லைன்னு அர்த்தமா? அந்த இடத்துல எனக்கு தீர்வு இல்லை. அப்போ என் தீர்வு எங்கே நான் தேடணும்? இன்னொரு இடத்துல போய் ஐயோ இந்த இடத்துல நமக்கு தீர்வு கிடைக்கலையே, இப்போ எங்கே என்னுடைய தீர்வு கிடைக்கும்னு. நீங்கள் பண்டைய புராண கதைகள், கோவிலில் வரலாறுகளை எல்லாம் எடுத்து பாருங்களேன். ஒரு கோவிலுக்கு போய் சந்திரன் வந்து சுவாமியை வேண்டார், சிவபெருமானை வந்து லிங்கம் பிடிச்சு வேண்டார். அங்கே அவருக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த விமோச்சனம், பாப விமோச்சனம்ங்கிறது இறைவன் சொல்றார், என்னை அந்த இடத்துல வந்து பூஜை பண்ணு, அங்கு உனக்கு விமோச்சனம்னு சொல்றார். இது எத்தனை ஸ்தலங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ உங்களுடைய விமோச்சனம் எங்கே அப்படிங்கிறது நாம தான் தேடணும். ஆனால் தேடினால் விமோச்சனம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு இடத்துல பரிகாரம் பண்ணி பலிக்கலை அப்படின்னு சொன்னால் தேடுங்க. தேடல் இருக்கும் பொழுது பலிதம் கண்டிப்பாக இருக்கும்.
சிறப்பு மேம். நிறைய பேரோட டவுட்ஸ்.
என்னன்னா நமக்கு பொறுமை இல்லை, பொறுமையே கிடையாது.
அது உண்மை.
காலையில் போய் விளக்கேற்றிட்டு வந்தோடனே சாயந்தரம் நல்லது உடனே வந்துடும். ஏன் ஆஃபீஸ்க்கு வர்றவங்களே புதுசாக வர்றவங்க ரிசப்ஷனில் மற்றவங்க பழைய கிளைண்ட் உட்காந்துருப்பாங்கள்ல, இவங்கள்ட்ட நீங்கள் எவ்வளோ வருஷமாக வரீங்க, இவங்கள்ட்ட வர்றது உங்களுக்கு எல்லாமே நடக்குதா உங்களுக்கு? ஸோ உங்களுடைய ஆதங்கத்தை நான் தப்பு சொல்லலை. உங்களுக்கு எங்கே தீர்வு இருக்கோ அங்கே கண்டிப்பாக நடக்கும். அதுதான். அதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கணும். அண்ட் ஜோதிடர்கள் எல்லாருமே கடவுள் கிடையாது, அவங்களும் கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள் தான். ஸோ அவங்கள்ட்ட எந்த இடத்துல போனால் தீர்வு கிடைக்குங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே கடவுள் எழுதி வச்சுருக்காரு. அங்கே போனால்தான் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். அதனால் நம்ம கடவுளை குத்தம் சொல்லியோ ஜோசியை குத்தம் சொல்லியோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. நம்மளுடைய தலையெழுத்தில் எங்கே தீர்வோ அங்கே கண்டிப்பாக நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் கண்டிப்பாக வரும்.
நிச்சயமா மேம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவா இது அமைஞ்சுது. நன்றி மேம்.
நன்றி.